Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. Six feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty. I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad that you're gonna need some therapy. I got the
அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன விளாக் போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் எருதுகட்டு விழா, அதாவது மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வேறு கேட்டகரி vadamaadu மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிராமத்தில் உள்ள vadamaadu மஞ்சு விரட்டு. கிராமங்களில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருவிழா, ஊர் திருவிழா, பொங்கல் சீசனுக்கு இந்த vadamaadu, அப்புறம் மஞ்சு விரட்டு, எருதுகட்டு, jallikattu, கட்டு மஞ்சு விரட்டு, விரட்டு மாடு அப்படின்னு சொல்லி பல வகையில் jallikattu போட்டி நடத்துவாங்க. இது வந்து ஊர் ஊருக்கான பெருமை தான். ஊரில் ஊரில் எவ்வளோ ஒற்றுமை நடத்துகிறோம் அப்படிங்கிற காட்டுறது தான் இந்த மஞ்சு விரட்டு நடத்துறது. இது வந்து vadamaadu மஞ்சு விரட்டு. பதினோரு பேர் கலந்துக்குவாங்க, அவங்க தான் பிடிக்க முடியும். வாங்க அப்படின்னு காட்டுறேன். இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே, ஏழுலேருந்து எட்டு கிலோமீட்டரில் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஊர் பக்கத்து ஊர் தான். பெரிய லெவலில் இருக்கும், நல்லா கூட்டமாக இருக்கும். ஏன்னா இப்போ சீசனில் ஸ்கூல் லீவ் இன்றைக்கி சனிக்கிழமைனால நல்லா கூட்டமாக இருக்கும்.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா மண்ணிலே அந்த கொண்டாருடைய அருளோடு காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காலையா? கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள். ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி சார்பாகவும், புதுக்குறிச்சி பூவே நடராஜன் அம்பலம் சார்பாகவும், இருமடி துணை கருணாநிதி அம்பலம் சார்பாகவும் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அவர் விட்டு ரசிப்பது jallikattu, விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட இந்திய பெருங்கடலுக்கும் வங்காள விரிகுடாவிற்கும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற நத்தக்கோட்டை தர்மமுனீஸ்வரர் துணையோடு
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் ராமநாதபுரம் மண்ணின் மைந்தர் மன்னர்.
விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்கள் முன்னை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து வழக்கு வளைகள் செய்து களத்தில் என்ன நிலை கண்டாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற வண்டவாசி உலக உதயநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்னைக்கு வெயில் கம்மி தம்பி.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தலைவர் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அட ஒட்டு வந்துடும்.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
விளையாடு ஜம்முன்னு
மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா?
மாடு பாஸ் ஆகணும்டா இந்த இடத்துல.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார்.
தனியா கட்டிட்டா.
மாட்டு விடுங்க, மாட்டு விடுங்க. நடைபெற்ற சுற்றில் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உதயநாச்சியம்மன் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்தார்.
அடுத்து வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக பவளக்கண்ணி குலதெய்வக்காரர்களை விழாக்குழுவின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள். அடுத்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக பவளக்கண்ணி குலதெய்வக்காரர்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். உள்ள வந்திருக்கப்ப
சீட்டடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன
திருமுக்காணிப்பட்டி சோனை துணையுடன் எஸ்விஜி இணைந்த செல்வங்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
Hello hello. வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக பவளக்கண்ணி கிராமத்தார்களை, பவளக்கண்ணி ஊர் பொதுமக்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக.
ஐந்தே நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பேர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோலைப்பண்டி தேவர் அவரது காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிப்பட்டி சோனையின் துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வங்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க.
சிறப்புமிக்க வீரர்களா,
அண்ணா எந்திரிச்சுங்க அண்ணே. அண்ணா இனிமேல் தவறு பண்ணக்கூடாது. எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் உட்கார கூடாது. மாட்டுக்கு முன்னாடி முட்டாத வடம் இருபது நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். அண்ணே மாட்டுக்காரங்க உட்காருங்க. அண்ணே மாட்டுக்காரங்க உட்காருங்க.
சீட்டடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசித்த அணே வாழ ஒரு ஆள். சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. மூன்றே நிமிடம்.
அண்ணே மாட்டுல குதிக்க கூடாதுன்னு.
அண்ணே பத்தாம் நம்பர் இனிமே மாட்டை ஜம்ப் பண்ணக்கூடாதுனே.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேருக்கு முன்னாடி நில்லுங்க, நேருக்கு முன்னாடி நில்லுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இண்டிவிஜுவலா இருந்தா பாருங்க.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தரங்க சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா. சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வடசென்னை இன்னொரு தனசேகர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் வீர தமிழச்சி காளையின் காதலி பாசத்திற்குரிய அருமை அக்கா பனையூர் சிவநாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு.
செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டிசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு விழாக்குழு தருகின்ற சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா வந்த வீரமா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயா வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லையா வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குலைந்து ஏங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனமகிழ்ந்து போற்று,
அதுதான் மத மஞ்சு வீரட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சிலே ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நெஞ்சில் துளியும் பயமில்லை, தமிழனுடைய மார்கட்டி செல்லும் ஆட்டம் மஞ்சு விரட்.
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டா. லாஸ்ட் ஒரு கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை வட சென்னை எண்ணூர் தனேஸ்வரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுபானாச்சர் அவர்களால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம்.